இனி சம்மர் ஹாலிடேஸ் கண்ணு கால் ஜிடி ஹாலிடேஸ்க்கு பண்ணு. G T Holidays, South India's number one travel brand.
பூசாரி செய்ற வேலையா இது? வளைகாப்புக்கு சென்ற பெண் கதவை திறந்ததும் காத்திருந்த அதிர்ச்சி. இடைவிடாமல் நடக்கும் கொள்ளைகள். சங்கடத்தில் சங்கராபுரம் காக்கிகள். கள்ளக்குறிச்சி மாவட்டம் சங்கராபுரம் அருகே அமைந்துள்ளது புத்திராம்பட்டு கிராமம். இந்த பகுதியைச் சேர்ந்தவர் திருமால். இவரது மனைவி மீரா. இந்த தம்பதிக்கு இரண்டு மகன்கள் உள்ளனர். இதனிடையே திருமால் வெளிநாட்டில் வேலை செய்து வரும் நிலையில் மீரா தனது மகன்களுடன் வசித்து வருகிறார். கடந்த சில நாட்களுக்கு முன்பு மீராவின் அண்ணன் மனைவிக்கு புது பாலப்பட்டு கிராமத்தில் வளைகாப்பு நிகழ்ச்சி நடைபெற்றது. அந்த நிகழ்ச்சியில் மீரா தனது குடும்பத்துடன் பங்கேற்று இருக்கிறார். அங்கு தனது உறவினர்களிடம் பேசி பழகிவிட்டு மீரா அடுத்த நாள் காலை தனது வீட்டிற்கு வந்திருக்கிறார். அப்போது அந்த வீட்டின் முன்பக்கம் கதவு உடைக்கப்பட்டு திறக்கப்பட்டு இருந்தது. இதனால் சந்தேகமடைந்த மீரா உடனடியாக வீட்டுக்குள் சென்று பார்த்தபோது பீரோவில் வைக்கப்பட்டு இருந்த துணிகள் எல்லாம் கலைக்கப்பட்டு இருந்தது. இதற்கிடையில் பீரோவில் இருந்த பொருட்களை சரிபார்த்த போது அதிலிருந்த பதினோரு பவுன் தங்க நகைகள் கொள்ளையடிக்கப்பட்டது தெரிய வந்தது. இதை பார்த்து அதிர்ச்சி அடைந்த மீரா கத்தி கூச்சலிட்டுள்ளார். இவருடைய சத்தம் கேட்டு ஓடி வந்த அக்கம் பக்கத்தினர் மீராவின் வீட்டுக்குள் குவிந்தனர். பின்னர் இச்சம்பவம் குறித்து வட பொன்பரப்பி காவல் நிலையத்தில் புகார் அளிக்கப்பட்டது. அதன் பேரில் திருக்கோவிலூர் டிஎஸ்பி மனோஜ்குமார் தலைமையிலான போலீசார் இந்த கொள்ளை சம்பவம் குறித்து தீவிர விசாரணை மேற்கொண்டனர். தொடர்ந்து கைரேகை நிபுணர் ராஜவேல் குழுவுடன் மோப்பநாய் ராக்கி வரவழைக்கப்பட்டு கொள்ளை சம்பவம் நடைபெற்ற வீட்டில் உள்ள கைரேகைகள் மற்றும் தடயங்கள் சேகரிக்கப்பட்டன. ஆனால் இந்த விவகாரத்தில் கொள்ளையர்கள் குறித்து எந்த தகவலும் கிடைக்காததால் சங்கராபுரம் இன்ஸ்பெக்டர் விநாயக முருகன் தலைமையில் தனிப்படை அமைக்கப்பட்டு விசாரணை மேற்கொள்ளப்படுகிறது. இது ஒரு புறம் இருக்க, சங்கராபுரம் நகர பகுதியில் கடந்த சில நாட்களாக தொடர் குற்றச்சம்பவங்கள் அரங்கேறி வரும் நிலையில் ரோந்து பணிகளை தீவிரப்படுத்தும் விதமாக குற்றவாளிகளை கைது செய்ய தீவிர நடவடிக்கையில் ஈடுபட்டு வந்தனர். அந்த வகையில் சங்கராபுரம் காவல் நிலையத்திற்குட்பட்ட கொளத்தூர் சங்கராபுரம் திருக்கோவிலூர் சாலையில் போலீசார் வழக்கம் போல வாகன தணிக்கையில் ஈடுபட்டனர். இதனிடையே அந்த வழியில் டூ வீலரில் வந்த நபரை பிடித்து விசாரித்தனர். அப்போது அவர் போலீசார் கேட்ட கேள்விகளுக்கு முன்னுக்கு பின் முரணாக பதிலளித்தார். இதனால் சந்தேகமடைந்த போலீசார் அவரை காவல் நிலையத்திற்கு அழைத்துச் சென்று விசாரித்தனர். விசாரணையில் பல்வேறு அதிர்ச்சளிக்கும் தகவல்கள் வெளியானது. அதில் போலீசாரிடம் சிக்கிய நபர் கனியாமூர் பகுதியைச் சேர்ந்த ராஜேஷ் என தெரிய வந்தது. கனியாமூர் பகுதியில் உள்ள சிவன் கோயிலில் அர்ச்சகராக பணியாற்றி வரும் ராஜேஷ் வயிற்று பிழைப்பிற்காக சங்கராபுரம், கள்ளக்குறிச்சி உள்ளிட்ட பகுதிகளில் பல்வேறு கொள்ளை சம்பவங்களில் ஈடுபட்டு வந்துள்ளார்.
சமீபத்தில் பாசார் கிராமத்தில் உள்ள சிவன் கோவிலில் இருந்து ஒன்றரை பவுன் தங்கத்தாலியை திருடியுள்ளார். இதுபோன்று மாவட்டத்தின் பல்வேறு பகுதிகளில் டூ வீலர் திருட்டு சம்பவங்களில் ஈடுபட்ட கோவில் அர்ச்சகரான ராஜேஷை கைது செய்து அவரிடம் இருந்து சுமார் நான்கு லட்சம் மதிப்பிலான ஆறு இருசக்கர வாகனங்களை பறிமுதல் செய்தனர். தொடர்ந்து அவரிடம் மேற்கொண்ட தீவிர விசாரணைக்கு பிறகு ராஜேஷை நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தி சிறையில் அடைத்தனர்.
அனல் பறக்கும் செய்திகளை அப்டேட் செய்து கொள்ள Nakkheeran களத்தை இப்பவே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.